வணக்கம் மக்களே, ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது மக்களே. தமிழகத்தில் ஆதார் கார்டு உள்ளவர்கள் அனைவரும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் அட்டையும் அத்தகைய அதாவது அரசாங்க ஆவணங்களில் ஒன்றாகும் மக்களே. நீங்கள் ஏதாவது அரசாங்க திட்டங்களில் பலன்களை பெற விரும்பினாலும் அல்லது வங்கி கணக்கை தொடங்க விரும்பினாலும் எல்லா இடங்களிலும் ஆதார் அட்டை உங்களிடம் கேட்கப்படும். ஆதார் வெளியிட்டுள்ள யுஐடிஏஐ அதை புதுப்பிக்கும்படி மக்களை தொடர்ந்து வேண்டுகோள் விடுப்பதற்கு இதுவே காரணமாகும் மக்களே. இப்போது நீங்கள் ஆதாரை இன்னும் புதுப்பிக்கவில்லை என்றால் நீங்கள் அதை இலவசமாக புதுப்பிக்கலாம். ஏனெனில் மீண்டும் அதை காலக்கெடு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. உண்மையில் யுஐடிஏஐ ஆனது கடந்த பத்து ஆண்டுகளாக ஆதாரை புதுப்பிக்காதவர்களுக்கு இலவசமாக ஆதாரை புதுப்பிக்கும் வசதி வழங்குகிறது. இப்போது நீங்கள் உங்களுடைய புகைப்படம் அல்லது முகவரியை மாற்ற விரும்பினால் இந்த இலவச சேவையை பயன்படுத்தி கொள்ளலாம் மக்களே. ஆதார் அட்டையை புதுப்பிக்கும் இந்த ஒரு வசதி ஆன்லைன் மூலியமாக மட்டுமே உள்ளது. அதாவது ஆதார் மையத்தில் அதற்கான கட்டணத்தை செலுத்த வேண்டும். அதாவது நீங்கள் பணம் கொடுக்க வேண்டும் மக்களே. நீங்கள் சமீபத்தில் ஆதாரை புதுப்பித்திருந்தால் இந்த இலவச சேவை உங்களுக்கு கிடையாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆதார் அட்டையானது பத்து ஆண்டுகள் பழமையான மற்றும் புதுப்பிக்கவில்லை என்றால் அது வேலை செய்யாது என்று பல இடங்களில் கூறப்பட்டு வருகிறது. அது உண்மையா? நீங்கள் பெற்ற ஆதார் எண் வாழ்நாள் முழுவதும் உங்களுடையதாக இருக்கும். ஆதாரை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை மக்களே. அதே போல ஆதார் எண் பத்தாண்டுகளாக புதுப்பிக்கவில்லை என்றால் செல்லாது என்ற ஒரு தகவலும் போலியானது. உங்களுடைய முகவரி மற்றும் தோற்றம் பல ஆண்டுகளாக மாறுவதினால் நீங்கள் ஆதாரை புதுப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். அதனால் பத்து ஆண்டுகள் பழமையான ஆதார் கார்டை உடனடியாக புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. ஆன்லைன் மூலயமா உங்களுக்கு புதுப்பிக்க தெரியவில்லை என்றாலும் கூட நேரில் சென்று கட்டணம் தொகை பணத்தை கொடுத்து புதுப்பித்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி மக்களே. பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Tamil Thagavalai பின்தொடருங்க.